முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் மனதின் தவிப்பு எனக்கு புரியாமல் இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் நான் பொறுத்து கொள்கிறேன் என்று என்னிடம் நீ கூறி இருந்தாய் அல்லவா? அப்படி நீ பொறுத்து கொண்டதால் சில கர்ம வினைகளை ஏற்று நீ அனுபவித்து விட்டதால் அவை முடிவுக்கு வருகின்றன தங்கமே. உன்னுடைய துணை இவரது பிடியில்தான் சிக்கி தவித்து கொண்டு இருக்கின்றார். அதிலிருந்து மீள முடியாமல் இருக்கின்றார். ஆனால் உன்னால் மட்டுமே அவரை காப்பாற்ற முடியும் தங்கமே. உனக்காக நான் யாரிடம் பேச வேண்டுமோ அவர்களிடம் பேசிவிட்டுத்தான் வந்தேன். அவர் மூலம் உனக்கு கிடைக்க வேண்டிய மகிழ்ச்சியை நான் கிடைக்க செய்வேன். உன் வினை தீர சில நாட்கள் இருந்தாலும் என் பணி அதன் முன்பே ஆரம்பித்து விடும். நான் உனக்காக அதை செய்ய ஆரம்பித்து விட்டேன் தங்கமே. உன்னுடைய துணை அவருடைய அம்மா பிடியில்தான் சிக்கி தவித்து கொண்டு இருக்கின்றார். அவர் சொல்வதை கேட்டுதான் உன்னிடம் வர முடியாமல் தவித்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. ஆனால் அவர் மனம் முழுவதும் நீ மட்டும்தான் இருக்கின்றாய். அது எனக்கு நன்றாகவே தெரியும். நீ கலங்கினால் என் மனமும் கலங்கும் தங்கமே. உன் கரம் பிடித்து வழி நடத்துவது நானே. அனைத்து போராட்டங்களும் முடிவிற்கு வரப்போகும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நிச்சயம் அவர் யார் பிடியில் சிக்கி தவித்து கொண்டு இருக்கின்றாரோ அவரது பிடியில் இருந்து நான் காப்பாற்றி உன்னிடமே உன் துணையை நான் சேர்த்து வைப்பேன் தங்கமே. நீ எப்பேற்பட்ட ஒரு வலியை அனுபவித்து கொண்டு இருக்கிறாய் என்று உன் அப்பன் முருகன் நான் அறிவேன். இன்னும் சிறு நாட்கள் தான் உனக்கு இந்த சோதனை கவலை எல்லாம். திருச்செந்தூரிலிருந்து உனக்கு வாக்களிக்கின்றேன். கூடிய விரைவில் உன் வாழ்க்கைக்கான போராட்டம் நீங்கி நீ மிகவும் சந்தோஷமாக நிம்மதியாக ஒரு வாழ்க்கையை வாழ்வாய். என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. பல அதிசயங்கள் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். கூடிய விரைவில் நீயே திருச்செந்தூர் வந்து என் துணையுடன் என்னை சேர்த்து வைத்து விட்டீர்கள் முருகனப்பா என்று எனக்கு நன்றியும் கூறுவாய் தங்கமே.
நானே கதி என்று இருப்பவர்களை எல்லா நேரமும் நான் கவனித்து கொண்டு இருக்கின்றேன். உங்களை நான் வழி நடத்தி கொண்டும் இருக்கின்றேன். எந்த துன்பமும் உங்களை நெருங்காமல் பாதுகாத்து கொண்டும் இருக்கின்றேன். என்னை முழுமையாக நம்பு தங்கமே. நிச்சயம் உன்னுடைய துணை உன் பிடியில் தானாகவே வருவார். அவருடன் உன் சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழத் தொடங்குவாய் தங்கமே. இது என் சத்திய வாக்கு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.